ஹரி ஓம் சிவ சிவா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான காணொளி, அதாவது வேதங்கள் வழிபட்ட தலம், இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து எப்பவும் போல அடியனை பற்றி முன்னுரை. அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோகா ஆசிரியர். கடந்த 1987லேருந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். இங்கே சென்னையில் வந்து யாருக்காவது வந்து யோகா வகுப்பு தேவைப்பட்டதுன்னா நேரடியாகவே வந்து உங்கள் இல்லத்திலே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸில் வந்து எடுத்துருவேன், கம்பெனிலையும் எடுத்துருவேன், எங்கே வேணாலும் எடுப்பேன். ஸோ இதுக்கு வந்து வயது வரம்பெல்லாம் கிடையாது. எவ்வளோ முதியவர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, 100 வயசு இருந்தாலும் பரவாயில்ல, எடுக்கலாம். சப்போஸ் யாராவது பேஷண்ட்டு, குணமாகாத பேஷண்ட்டுங்க யாராவது இருந்தாலும் அவங்களையும் வந்து நம்ம தவிர்க்க வேணாம். அவங்களுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கலாம். நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், நான் வந்து நேரடியாக வந்து எடுப்பேன். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய கைபேசி எண்ணையும் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த காணொலியில். 9840104526. அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோக ரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். 1985ஆம் வருடத்திலிருந்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே சைக்கிள் ஓட்டியிருக்கேன், மிதிவண்டி, இந்தியாவில் பல இடங்கள்ல, பல மாநிலங்களில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலேயே, அது எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டே போகலாம், 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே பல மாநிலங்களில் உலக அமைதிக்காக இருசக்கர வாகனத்தில், மோட்டார் பைக்கில் பிரயாணிச்சிருக்கேன், பிரயாணம் பண்ணியிருக்கேன். போர் கூடாது, போர் இல்லா உலகம், அணு ஆயுதம் கூடாது, உலகம் வெப்பமயமாகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், மரம் வளர்க்குறது, செடி வளர்க்குறது, இந்த மாதிரிலாம் வந்து. அது இல்லாமல் வந்து குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது, கல்வி, மருத்துவம், சுகாதாரம் மற்றும் பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு தான் வந்து இந்த பயணமே வந்து மேற்கொண்டிருக்கேன். சமீபத்தில் கூட மகா கும்பமேளா 144 வருடங்களுக்கு ஒரு முறை வர மகா கும்பமேளாக்கு அடியன் வந்து இங்கேருந்து மோட்டார் பைக்கிலேயே வந்து 10 மாநிலங்களில் 5100 கிலோமீட்டர் பிரயாணித்து வந்திருக்கேன். கடந்த காணொலியிலையும் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அங்கேருந்து எடுத்துட்டு கொண்டு வந்த இந்த தீர்த்தம், இதை பாருங்க. இதை வந்து நான் இப்போ எல்லாருக்கும் தெளிக்கிறதா நினச்சிக்கங்க, சரிங்களா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ நம்ம இந்த காணொலி உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எல்லாருக்கும். ஸோ இந்த தீர்த்தம் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து நான் தெளிச்சதா வந்து நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வேண்டுகோள். ஸோ இந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நேரடியாக வந்து காணொலி உள்ள போவோம். அதாவது வேதங்கள் வழிபட்ட தலம் எங்கே இருக்கு, பெயர் என்ன, எப்படி போகலாம், அதை பற்றிலாம் வந்து நம்ம இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஸ்தலத்தின் பேர் வந்து திருவேதிக்குடி. திருவேதிக்குடி, திருவேதிக்குடி.
தீ என்பது வேதத்தை குறிக்கும். அதாவது வேதி என்பது வேதத்தை குறிக்கும். பிரம்மனுக்கும் வேதி என்ற பெயர் உண்டு. வேதமும் பிரம்மனும் சம்பந்தப்பட்ட தலம் வேதிக்குடி என்று அழைக்கப்படுகிறது. காவிரியின் தென்கரை தேவாரத்தலங்கள் 127இல் இது 14வது தலம். சப்தஸ்தான தலங்கள் எனப்படும் 7 தலங்களுள் ஒன்று. அதாவது இது 14வது தலம். இறைவன் வேதபுரீஸ்வரர். இவருக்கு செல்லபிரான், வாழை மடுநாதர், வேதிக்குடி மகாதேவர் என்று வேறு பெயர்களும் உண்டு. இறைவி மங்கையர்க்கரசி, மங்களநாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். திரு அழகிய வேதி பிரம்மன்குடி குடிபுகுந்த ஓர் பிரம்மன் இத்தலத்தில் வந்து தங்கியிருந்து நாள்தோறும் இறைவனை வழிபட்ட தலம் என்பதால் திருவேதிக்குடி. இறைவன் தனது ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம் என்னும் 4 முகங்களாலும் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்ற 4 வேதங்களையும் அருளியதால் இறைவனுக்கு வேதபுரீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இதனை திருநாவுக்கரசர் தம் பதிகத்தில் மையணி கண்டன் மறைவிரி நாவன் பதித்துகந்த மெய்யணி நீற்றன் விழுமிய வேதக்குடி ஐயனே அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு என்று போற்றுவதால் அறியலாம்.
கற்றளியால் உருவாக்கப்பட்ட கிழக்கு நோக்கிய கோயில் ஆதித்த சோழனால் கிபி 871 அதிலிருந்து 907 கட்டப்பட்டது. 3 நிலை ராஜகோபுரம். பிரகார சுற்றும் மதில்களும் சிதிலமடைந்த நிலையில் உள்ளன. எதிரில் உள்ள திருக்குளத்திற்கு வேத தீர்த்தம் என்று பெயர். இரண்டாம் பிரகாரத்தில் நந்தி மண்டபம், பலிபீடங்களைத் தொடர்ந்து அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. அடுத்து வசந்த மண்டபம், மகா மண்டபம், ஸ்நபன மண்டபம் உள்ளன. அதைத் தொடர்ந்து அர்த்த மண்டபத்தின் இருபுறமும் 30 சிவலிங்கங்கள் உள்ளன. நான் பொறுமையாக தான் உங்களுக்காக படித்து சொல்கிறேன். ஏன்னா இந்த எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் மங்கலாக இருக்குது பழைய நூலுன்றதுனால. அதனால் அப்படியே தெளிவாக கேட்டுட்டே வாங்க. எங்கேயாவது வந்து பிழை இருந்தால் நான் திரும்பவும் மீண்டும் அதை ஒரு முறை வந்து உங்களுக்காக நான் கூறுவேன். அதனால் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கருவறை வாயிலில் துவாரபாலகர்கள் வேத விநாயகர் இங்குதான் வலப்புறத்தில் உள்ளார். அபூர்வமான சிற்பம். இடது காலை உயர்த்தி கொண்டு உள்ளே வேதபுரீஸ்வரால் அருளப்படும் 4 வேதங்களையும் செவிசாய்த்து கூர்மையாக கேட்டுக்கொண்டிருக்கும் தோரணையில் அமைந்த சிற்பம். அதனால் இவருக்கு வேத விநாயகர் என்பதோடு செவி சாய்த்த விநாயகர் என்று பெயர். கருவறையை சுற்றி அகழி காணப்படுகிறது. பங்குனி மாதம் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் சூரியனின் கதிர்கள் சிவலிங்கத்தின் மேல் விழுகிறது. அந்நாட்களில் சூரியமூர்த்தி சிவபிரானை பூஜை செய்வதாக ஐதீகம். ஓம் நம சிவாய. மூலவர் விமானம் வட்ட வடிவ அமைப்பில் உள்ளது.
அத்திட்டானத்திலிருந்து விமானம் வரை கருங்கல்லாலான கட்டுமானம் உடையது. விமானத்தின் நாற்புறமும் கருங்கல்லாலான நந்திகள் உள்ளன. இக்கோயில் முதல் ஆதித்தனின் காலத்து இருதல சுற்றிலும் என்பர். இக்கோயில் முதல் ஆதித்தனின் காலத்து இரு தல சுற்றிலி என்பர். கருவறை கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மன் மற்றும் துர்க்கை ஆகிய தெய்வங்கள் நின்ற கோலத்தில் காணப்படுகின்றன. மீண்டும் ஒரு முறை படிக்கின்றேன். கருவறை கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மன் மற்றும் துர்க்கை ஆகிய தெய்வங்கள் நின்ற கோலத்தில் காணப்படுகின்றன. உட்பிரகாரத்தில் தென்புற திருமாளிகை பகுதியில் 108 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. திருநாவுக்கரசர் என்ன பாடுறாருன்னா, வெட்குடி, வேள்விக்குடி, நல்வேட்டக்குடி, வேதிக்குடி, மாணிக்குடி, உடைவாய்க்குடி என்று இத்தலத்தை போற்றுகின்றார். தென்மேற்கு மூலையில் 4 அடி உயர முருகன் வள்ளி தெய்வானையுடன் திகழ்கிறார். மேற்கிலும் வடக்கு பகுதியிலும் சிவலிங்கங்களின் வரிசை. மகாமண்டபத்தில் நடராஜர் சபையும் வடகிழக்கு மூலையில் லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதியும் உள்ளன. முதலாம் ஆதித்தன் திருப்பணி என்பதற்கு ஆதாரமாக அவன் கட்டிய கோவில்கள் அனைத்திலும் விஷ்ணு மூர்த்தியத்தை நிறுவியுள்ளான். எனவே இக்கோயிலுள் முதலாம் ஆதித்த சோழன் திருப்பணியே என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. கோயிலுக்கு வெளியே அம்பாள் சன்னதி உள்ளது ஒரு வித்தியாசம்.
பிரசார முனிவருக்கும் வசுராஜாவின் மகள் பரிமள காந்திக்கும் பிறந்தவர் வேதவியாசர். அவரால் பிரசித்தமான 4 வேதங்களும் வணங்கி வழிபட்ட தலம் இது. திரும்பவும் இந்த 4 வரியை மீண்டும் படிக்கின்றேன். பிரசார முனிவருக்கும் வசுராஜாவின் மகள் பரிமளா சாந்திக்கும் பிறந்தவர் வேதவியாசர். அவரால் பிரசித்தமான 4 வேதங்களும் வணங்கி வழிபட்ட தலம் இது. சிவபிரானால் முருகனுக்கு அளிக்கப்பட்ட அஸ்திரத்தை திருச்சோற்றுத்துறையில் பெற்று திருவேதிக்குடியில் அந்த அஸ்திரத்தின் பிரயோக பலித பலம் திரும்ப அடைய வேண்டி ருத்திரனை வணங்கிய இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. வசிஷ்டர், அருந்ததி, சூரியன், பிரம்மன், குபேரன், சைத்தன்ய மகரிஷி ஆகியோரும் இத்தலத்து ஈசனை வழிபட்டுள்ளனர். திருஞான சம்பந்தர் இத்தலத்து ஈசன் மேல் என்ன பாடுறார்னா, குந்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குருந்தங்குடி தேவன்குடி மருவும் அந்தங்குடி தண்டிரு வன்குடியும் நினைத்தும்மினே. மீண்டும் ஒரு முறை படித்து காட்டுகின்றேன். குந்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குருந்தங்குடி தேவன்குடி மருவும் அந்தங்குடி தண்டிரு வன்குடியும் நினைத்துய்மினே என்று பதிகம் பாடியுள்ளார். இதில் முக்கியமானது திருமணத்தடை நீக்கும் தலம். இது திருஞான சம்பந்தர் இத்தலத்து ஈசன் ஆண் பெண் மனம் புரிந்து வாழ விரும்பின் வகை செய்யும் அருள் திறம் கொண்டவர் என்று கூறி ஒரு பதிகம் பாடியுள்ளார். அதில் திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார்.
உன்னியரு போதும் அடியேனும் அடியார்த்தும் இடரோல்க அருளி துன்னியொரு நால்வருடம் ஆள்நிழல் இருந்த துணையவன் தன்விடமாம் கன்னியரோடு ஆடவர்கள் மாமணம் விரும்பியரு மங்களம் மிக மின்னியலும் நுண்ணிடை நன் மங்கையை ரியற்று பதிவேதி குடியே அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறார். கலஸ்திர ஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் உள்ள தோஷங்களை நீக்கி திருமண வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய வல்லமை உடையது மேற்படி பாடல். இப்பாடலை மட்டுமோ அல்லது முழு பதிகத்தையோ இரு பாலரும் பாடி 48 நாட்கள் வழிபட்டு வந்தால் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகம். இப்போ இந்த இடம் எங்க இருக்கு? திருவேதிக்குடி வேதங்கள் வழிபட்ட தலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரை அடுத்த கண்டியூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருவேதிக்குடி உள்ளது. அதாவது தஞ்சாவூரை அடுத்த கண்டியூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருவேதிக்குடி உள்ளது. தரிசனம் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9 பகல் 12:30 வரை, மாலை பார்த்தீங்கன்னா 6 to இரவு 8. இதுதான் ஸோ இந்த பதிவை அற்புதமாக எழுதியவர் நமக்கு எல்லாரும் அவரை பற்றி பேர் கீழே போட்டிருக்கு, அதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. RC சம்பத்ன்னு போட்டிருக்கு. RC Sampath அவர்களுக்கு அன்பு கலந்த வணக்கத்தையும் ஆனந்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இத்தருணத்தில். அதனால இப்போ நீங்க மேற்கொண்டு இந்த வேதங்கள் வழிபட்ட தலம் திருவேதிக்குடி அப்படின்னு போட்டு நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வேற வேற விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு கூகுள்லையோ இல்லை இதுலையோ இல்லை விக்கிபீடியாலையோ இல்லை எதுலையோ உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேற்கொண்டு கூட இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இன்னும் நிறைய பெரிய பெரிய கட்டுரைகள்லாம் ஏதாவது மற்ற வல்லுநர்கள்லாம் எழுதியிருப்பாங்க, ஆராய்ச்சியாளர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதையெல்லாம் கூட நீங்கள் பாருங்கள். திருமண தடை இருந்தாலும் நீங்கள் இங்கே போகலாம். மேற்கொண்டு சொல்லப்பட்ட அந்த அந்த திருஞான சம்பந்தர் சொன்னது எல்லாத்தையும் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் தலத்தை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இப்படி தான் இருக்கும். இது பாருங்க, இது நம்ம கேமராவில் எப்படி தெரியுதுன்றது தெரியல. அதனால் வந்து வேதங்கள் வழிபட்ட தலம் இது திருவேதிக்குடி. மக்கள் அனைவரும் இந்த காணொலியை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே தத்தி தடுமாறி <laughs> பார்த்து அப்படியே வந்து படித்து உங்களுக்காக சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் அப்படியே பார்த்தேன் அந்த புத்தகத்திலேருந்து, நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதை ஏன் வந்து மக்களுக்கு தெரிய வைக்கக்கூடாதுன்றது தான் அடியனுடைய நோக்கம், வேறு எதுவும் இல்லை. நீங்களும் இந்த வேதங்கள் வழிபட்ட தலம், இந்த ரிக் யஜுர் சாமம் இதெல்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேதங்கள்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதனால் வந்து அந்த வேதங்கள் வழிபட்ட தலம் நல்லா ஒரு சுவாரஸ்யமான தலம். நீங்களும் வந்து தஞ்சாவூர் போனீங்கன்னா அப்படியே பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த இடத்த வந்து சென்றடையலாம். மேற்கொண்டு நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். எல்லா அனைவருக்கும் வணக்கம், நன்றி. World peace, world peace, world peace. The entire world is one big family. உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. ஒட்டுமொத்த உலகம் ஒரே குடும்பம். எல்லோரும் நீங்களாம் நல்லா இருக்கணும், சரிங்களா? அப்படின்றத அடியனின் ஒரு குறிக்கோள், நற்சிந்தனை. நமச்சிவாயம். ஹரி ஓம்.